இந்திய கப்பற்படை கப்பலில் ஏற்றப்படும் நிவாரணப் பொருட்கள் இந்தியாவின் சார்பில் மியான்மருக்கு 100 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. மியான்மரில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் காரணமாக பலியானோர் எண்ணிக்கை 1644ஆக உயர்ந்துள்ளது என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. மியான்மர், தாய்லாந்து நாடுகளில் நேற்று 28/3/2025 பிற்பகல் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தால் இரு நாடுகளிலும் பாதிப்புகள் மிகவும் மோசமடைந்துள்ளன. புள்ளி விவரங்களின்படி சகாய் நகரின் வடமேற்கு 16 கிலோமீட்டர் தொலைவில் 11:50 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 7.7 அளவுகளாக பதிவானது. மியான்மர் நாட்டில் ஏற்பட்ட மிக மோசமான பேரழிவாக இது பார்க்கப்படுகிறது. மின்கம்பங்கள் சாய்ந்து மின் வசதி தடைப்பட்ட பல இடங்களில் மீட்பு பணியை தொடர முடியாத நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த இரு நிலநடுக்கங்களால் மியான்மரின் அண்டை நாடான தாய்லாந்து தலைநகர் பாங்காக் மற்றும் அதை சுற்றிய பகுதியிலும் பல அடுக்குமாடி கட்டிடங்கள் சரிந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. மியான்மரில் இதுவரை பலியானவர்களின் எண்ணிக்கை 1644ஆக உயர்ந்துள்ளது. மேலும் 3408 பேர் காயமடைந்ததாகவும் 139 பேர் காணாமல் போனதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல தாய்லாந்தில் இதுவரைக்கும் 10 பேர் பலியானதாகவும் 26 பேர் காயமடைந்ததாகவும் 40க்கும் மேற்பட்டவரை காணவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் சரிந்ததால் அவற்றின் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இரு நாடுகளிலும் பலி எண்ணிக்கை மேலும் உயர வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்தியா சார்பாக ஒரு டீம் மூலம் ஆபரேஷன் பிரம்மா என்ற பெயரில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மியான்மரில் 1000த்திற்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ள மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வெள்ளிக்கிழமை மார்ச் 28 ஏற்பட்டது. மியான்மர் மட்டுமல்லாது தாய்லாந்து, வியட்நாம், சீனாவிலும் உணரப்பட்ட நில அதிர்வுகளால் மேற்கண்ட நாடுகளில் பல பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பகுதிகளில் மீட்பு பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் பலத்த சேதத்தையும் சந்தித்துள்ள மியான்மருக்கு ஆபரேஷன் பிரம்மா என்கிற பெயரில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலமான ஹிண்டன் விமான நிலையத்தில் இருந்து இந்திய விமானப்படையின் IFIC 130 விமானத்தில் அனுப்பப்பட்ட நிவாரணப் பொருட்கள் மியான்மர் சென்றடைந்தன. இந்த நிலையில் முதல் தொகுதியில் அனுப்பப்பட்டுள்ள பொருள்கள் அனைத்தையும் மியான்மர் யாங்கோன் முதல்வர் யூசோ தேனிடம் இந்திய தூதர் அபாய் தாக்கூர் முறையாக ஒப்படைத்தார். அன்று வெளியுறவு அமைச்சகம் செய்தி தொடர்பாளராக இருந்த ரந்தீர் ஜெய்வால் தெரிவித்துள்ளார். இந்தியா சார்பில் அனுப்பப்பட்ட பொருட்கள் அவை என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கூடாரங்கள், தூங்கும் பைகள், போர்வைகள், ரெடிமேட் உணவுகள், தண்ணீர் சுத்திகரிப்பான்கள், சுகாதார பொருட்கள், சூரிய விளக்குகள், ஜெனரேட்டர் பெட்டிகள், அத்தியாவசிய மருந்துகள், பாராசிட்டமால், நுண்ணுயிர் எதிர்ப்புகள், கேனுலா ஊசிகள், கையுறைகள், பஞ்சுகள், சிறுநீர் பைகள் உள்ளிட்ட பிற பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மியான்மரில் ரமலான் தொழுகையில் கலந்து கொண்ட 700 முஸ்லிம்கள் நிலநடுக்கத்தால் பூமிக்குள் புதைந்து உயிரிழந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மியான்மரில் கடந்த மார்ச் 28ஆம் தேதியன்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் பெரிய பெரிய கட்டிடங்கள் இடிந்து கீழே விழும் காட்சியை நம்மால் காண முடிகிறது. மியான்மர் நாட்டில் இரண்டாவது பெரிய நகரமாக கருதப்படும் மஞ்சுலாயன் அடுத்து தொடர்ச்சியாக 2 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. ரிக்டர் அளவுகோலின்படி முதல் நிலநடுக்கம் 7.7 ஆகவும் இரண்டாவது நிலநடுக்கம் 6.4 ஆகவும் பதிவாகியுள்ளது. இந்த பேரிடரால் மியான்மரில் ஏராளமான வீடுகளும் கட்டிடங்களும் இடிந்து தரைமட்டமாயின. மேலும் நகரின் விமான நிலையத்தில் கட்டடங்களும் சேதமடைந்தன. இந்த நிலையில் நிலநடுக்கத்தின் போது மசூதிகளில் தொழுகையில் இருந்தபோது 700 இஸ்லாமியர்கள் மண்ணில் புதைந்து உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரமலான் நோன்பை முன்னிட்டு இவர்கள் அனைவரும் வெள்ளியன்று தொழுகையில் ஈடுபட்டிருந்ததாகவும் அப்போது நிலநடுக்கம் ஏற்பட்ட சமயத்தில் அனைவரும் இதில் சிக்கி உயிரிழந்ததாகவும் தகவல் வெளியாகின்றன. இந்த நிலநடுக்கத்தால் மியான்மரில் உள்ள 60 மசூதிகளில் சேதமடைந்ததாகவும் பெரும்பாலானவை முற்றிலும் தரைமட்டமானதாகவும் மியான்மரில் முஸ்லிம் கமிட்டியைச் சேர்ந்த தும்கி என்பவர் கூறியிருக்கிறார். இந்த மசூதி கட்டிடங்கள் பல கட்டிடங்கள் பழமையானவை என்றும் கூறியிருக்கிறார். மேலும் 700 உயிரிழப்புகளும் அதிகாரப்பூர்வ உயிரிழப்புகளில் சேர்க்கப்பட்டுள்ளனவா இல்லையா என்பது இன்னும் தெரியவில்லை என்றும் கூறினார். இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் குழந்தைகள், பெரியவர்கள் என சுமார் 1700க்கும் மேற்பட்டோர் இதுவரை உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகின்றன. இந்த நிலநடுக்கத்தால் 3400 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். மேலும் 300க்கும் மேற்பட்டோர் நிலை குலைந்து ஏதும் தெரியாததால் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இந்த பலி எண்ணிக்கை இன்னும் உயரலாம் என பயப்படப்படுகிறது. இந்த நிலநடுக்கத்தால் மியான்மர் நாட்டு தலைநகரான பாங்காக், நபிடோ, மண்டலாய் ஆகிய நகரங்கள் அடையாளம் தெரியாமல் உருகுலைந்து போயுள்ளன. நிலநடுக்கத்தால் பல உயிர்களை பலி கொடுத்த மியான்மர் நாட்டிற்கு இந்தியா, சீனா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகள் உதவிகளை வழங்கி வருகின்றன. இந்த நிலையில் இஸ்லாமியர்களின் புனித பண்டிகையான ரம்ஜான் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நிலநடுக்கத்தின் போது மசூதியில் தொழுகையில் ஈடுபட்டு 700 முஸ்லிம்கள் உயிருடன் மண்ணில் புதைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருப்பது உலக மக்களை சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. தன்னுடன் பணியாற்றிய உறவினர் இடிபாடுகளில் சிக்கியதை நினைத்து தொழிலாளி கண்ணீர் விட்டு அழுதார். கட்டிட குவியலுக்கும் புழுதி படிந்த முகத்தோடு எட்டி பார்த்த தொழிலாளி காப்பாற்றுமாறு உதவி கேட்டார். பச்சிளம் குழந்தைகளை கையில் அணைத்து பிடித்தபடியே இருவர் தப்பிச் சென்ற போது கட்டிடம் இடிந்து விழுந்ததைக் கண்டு கதறி அழுதனர். தாய்லாந்தில் பல கட்டிடங்களும் நிலநடுக்கத்துக்கு தாக்கு பிடிக்கும் வகையிலான கட்டுமானத்திலேயே அமைக்கப்படும். மொட்டை மாடியிலும் நீச்சல் குளங்களிலும் தண்ணீர் அருவி போல கூட்டியது. மாடி நீச்சல் குளத்தில் நிலநடுக்கத்தால் நீர் வெளியேறும் காட்சியை நம்மளால் காண முடிகிறது.
மேற்கூரையும் சிறிது பெயர்ந்து விழுந்ததுதான். நான் உஷாராகி ஓடத் தொடங்கினேன். மீட்டிங்கில் இருந்தபோது நிலநடுக்கம் தொடங்கியது. தலை சுற்ற ஆரம்பித்தது. அதன் பின் தவழ்ந்து போய் டேபிளுக்கு அடியில் பதுங்கினேன் என்று ஒருவர் கூறுகிறார். இந்தியா சார்பில் இந்திய கப்பற்படை மூலமாக 100 டன் நிவாரணப் பொருட்கள் மியான்மருக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. நிலநடுக்கத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு ஏற்கனவே 60 டன் நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பியுள்ள நிலையில் கடற்படை கப்பல்கள் மூலம் மேலும் 40 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்படுகின்றன. மியான்மரில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று நிகழ்ந்த நிலநடுக்கத்தால் 1600க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஏராளமான கட்டடங்கள் இடிந்து சேதமடைந்தன. ஆபரேஷன் பிரம்மா திட்டத்தின் கீழ் இராணுவ விமானங்களில் நிவாரணப் பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மீட்புக் குழுக்களை இந்தியா அனுப்பியுள்ளது. 60 டன் நிவாரணப் பொருட்கள் மற்றும் மருந்துகளுடன் 80 தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் NDRF வீரர்கள், இந்திய இராணுவத்தின் மருத்துவம் மற்றும் தகவல் தொடர்பு பிரிவுகளைச் சேர்ந்த 118 பணியாளர்கள் அடங்கிய இந்திய மீட்புக் குழு 3, அதாவது C-130J மற்றும் 2 C-70 Globemaster இராணுவ விமானங்களில் மியான்மருக்கு சென்றடைந்துள்ளது. இந்திய கப்பற்படை கப்பல்களான INS Satpura மற்றும் INS Savitri மூலம் மியான்மருக்கு 40 டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட உள்ளன.